வணக்கம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஒரு வித்தியாசமான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான தோசை செய்யலாம். தட்டைப்பயிரை வச்சு நம்ம தோசை செய்ய போகிறோம். வாங்க. இப்போ தட்டைப்பயிறு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். சிகப்பு வெள்ளை ரெண்டுமே கிடைக்கும். ரெண்டு எது வேணாலும் போட்டுக்கலாம். இதில் அரை கப்பு வந்து இட்லி அரிசி அரை டம்ளர், அதே அரை டம்ளர் வந்து பச்சரிசி, கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். நல்ல உடம்புக்கு நல்லது, நல்லா நைஸாக நல்லா வரும். ஒரு கால் டம்ளர் வந்து உளுந்து, ஏன்னா பருப்புங்கிறனால உளுந்து கால் டம்ளர் போதும். அந்த தட்டைப்பயிறு பருப்பு வகையை சேர்ந்ததுனால நல்லா போட்டு ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். தண்ணியை ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா தட்டைப்பயிரெலாம் ஊறி நல்லா மெத்து மெத்துன்னு வந்திருக்கு. கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. உப்பு போட்டு கலக்கி மூடி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நாலு மணி நேரத்துக்கு மேலே ஊற்றலாம். ஒரு எட்டு மணி நேரம் நான் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சிகப்பு தோலெல்லாம் தெரியுது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு இப்போ இந்த மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அளவு கெட்டியாக இருக்கும். தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம், நம்ம நைஸாகவும் ஊற்றிக்கலாம். எப்படி நமக்கு தேவைப்படுதோ அந்தளவுக்கு ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். எண்ணெயோ நெய்யோ என்ன எது தேவையோ நம்ம ஊற்றிட்டு வெந்ததுக்கப்புறம் எடுக்க வேண்டியதாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தட்டைப்பயிறு தோசை நமக்கு ரெடியாகி கிடச்சிருச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கலரும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா மணமாகவும் இருக்குது. இதுபோல் ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதுபோல் நம்ம தோசையை ஊற்றி ஊற்றி வேணுங்கிறத எடுத்துக்கலாம். சாம்பார், சட்னி எது நமக்கு பிரியமோ எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, சாம்பார், கார சட்னி, மிளகாய் சட்னி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஊற்றி எடுத்தாச்சு பாருங்கள். இது போல் ஊற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. நான் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு நான் வந்து பூண்டு சட்னி வீட்டில் இருந்துச்சு, நான் பூண்டு சட்னி இதை தொட்டு சாப்பிட்டேன். நல்லா டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. பூண்டு சட்னிக்கும் இந்த தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.